மாமா எங்கப்பா வெளியே போனாரு? இன்ன வரைக்கும் ஆளையே காணோம். எங்கிட்டு போனாரு?
அது புள்ளைக்கு கடை வச்சு தந்துட்டு போகணும்ல, அதான் சரி நான் அப்படியே போயிட்டு வாரேன். அக்கம் பக்கத்துல எல்லாம் எப்படி எல்லாம் கடை இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன்னு போயிருக்க. அப்படி
அதுதான் சைக்கிளை குடியா சைக்கிளை குடியான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரா? எனக்கு என்னன்னு தெரியல. சரி எடுத்துட்டு போயிட்டு வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுப்பி வச்சேன். இப்படி இருந்தா போயிருந்தாருன்னு தெரிஞ்சிருந்தா நானும் இல்ல கூட போயிருப்பேன். இந்த சைட்லாம் பாத்தீங்கன்னா எங்கிட்டுமே மல்லிகை கடையெல்லாம் இல்ல. எங்கிட்டு போறதா இருந்தாலும் நம்ம தோரம் குடிச்சு போற மாதிரி தான் இருக்கும். அதனால இங்கிட்டு ஒரு கடை இருந்தா நல்லதுதான். ஆனா ஒரு விஷயம், நம்ம ஊர்க்காரங்கள்ட்ட கடன் கொடுத்தாதான் கடன் வாங்க முடியாது மறுபடியும். எதுக்குப்பா அதெல்லாம், கம்முனு மருமக வீட்டோட இருந்தா போதும், பையன் சம்பாதிக்கிறான் அது போதும்னு. எங்க மாமா அதை கேட்கவே மாட்டேங்கிற அப்படியே.
ஓ என்னங்க இப்படி வேணாம் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இதுவே வேற ஒரு குடும்பமா இருந்தா மாப்பிள்ளைக்கு பைக் வாங்கி கொடு, மாப்பிள்ளைக்கு நகை போடு, அது மட்டும் இல்லாம அவ்வளோ வேணும் இவ்வளோ வேணும்னு கேட்டு வாங்குவாங்க. நீங்க என்ன வேண்டாம் வேண்டான்றீங்க? வச்சு தரேன்னு சொல்றாங்கன்னா அவ சந்தோஷமா வச்சுக்க வேண்டியதானே.
அதுக்குன்னு இல்லைங்க, எதுக்குங்க சிரமப்படுத்திக்கிட்டு என்ன போகும்போது என்ன எல்லாத்தையும் தலையில தூக்கி கட்டிக்கிட்டா போக போறோம்.
அதுக்குன்னு இல்லப்பா, இப்ப கடை கண்ணின்னு வச்சு கொடுத்தாங்கன்னா நாளை பின்ன அவங்க வாழ்க்கை செட்டில் ஆயிடும்ல, யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை.
ஆமாங்க ஆமாங்க, எனக்கு காட்டுலயும் பையனுக்கு வேலை செஞ்சு பழக்கம் கிடையாது, அது அப்படியே கிடக்குது. அதைத்தான் நான் சந்தோஷம் பாருப்பா, நீ பார்த்து அதுல வர்றதை எடுத்துக்கிட்டு மீதி மிச்சம் மீதி இருந்தா இங்க கூடுன்னு. அவன் தான் என் அப்படில எப்படிப்பா பார்க்க முடியும், உங்களுக்கு வேணா நான் செஞ்சு தரேன், எனக்கு அதுல இருந்து ஒண்ணுமே வேண்டாம் அப்படின்னு சொல்றான்.
ஏண்டி நாங்களாம் உன் வீட்டுக்கு வந்தோம்னா எங்களுக்குலாம் சமைச்சு போடுவியா, இல்ல நாங்க வாரோம்னு முக்குக்கே தெரிஞ்சதுன்னா கடையை வீட்டை பூட்டி விட்டு ஓடிடுவியா? அப்படியெல்லாம் நான் ஓட மாட்டேன். அப்பாடா, அப்படின்னா இனிமே நாங்க ரெண்டு பேருமே வீட்டுல சோறு குழம்பாக்காம அங்கேயே வந்துட வேண்டியதான். நீங்க இங்க இருந்து கிளம்புறதுக்குள்ளதான் நான் இங்க வந்து சேர்ந்துருவேனே, அதுக்கப்புறம் எப்படி நீங்க அங்க போவீங்க? அம்மா புள்ளைய ரொம்ப அருமையா வளர்த்துருக்கீங்க போங்க. இந்த எரும மாடை சமையல் கத்துக்கடி சமையல் கத்துக்கடின்னு நானும் நூறு வாட்டி தலையால அடிச்சுக்கிட்டேன். பாவி மக அதை கத்துக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காளேம்மா. எங்க காலெல்லாம் ஓடிருச்சு. நான்லாம் மகா எட்டாவது படிக்கும் போதே சமையல் கத்துக்கணும், போற வீட்டில் யாரையும் எதிர்பார்க்க கூடாது. இப்போ எனக்கே ஏதாவது ஒன்று ஆகி போச்சுனாலும் நீ அடுத்தவங்க கையை எதிர்பார்க்கணும். அதனால சின்ன வயசுலயே சமையல் கட்டு வேலை எல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன். தண்ணி தூக்குறது என்ன, துணி துவைக்கிறது, பா பாத்திரம் பண்ண கழுவ, சமைக்க வைக்கணும் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன். அதெல்லாம் யாரையும் எதிர்பார்க்க கூடாதுன்னு. எனக்கு எந்த கவலையும் கிடையாது. என் மாமா எல்லாத்தையுமே சமைச்சு போட்டுருவேன்னு சொல்லிட்டாரு. ம், நம்ம வெளியே சொல்லக்கூடாது, அப்புறம் கண்ணு பட்டுடும். அதுதான்க்கா சரி. எங்க வீட்லயும் அப்படிதான். எங்க அம்மா எனக்கு சமையக்கட்டு பக்கமே விட மாட்டாங்க. எங்க அப்பா எப்படின்னா, என் சொந்தக்கார பிள்ளை அப்படிதான். இது அப்பெல்லாம் வந்துட்டு இந்த அடுப்பு தானே, மண்ணெண்ணெய் அடுப்பு தானே, அதை பற்ற வைக்கும்போது அது லீக் ஆகி இதாகி போச்சு. அந்த பொண்ணுக்கு நெருப்பு பிடிச்சி போச்சா. அதுலேருந்து எங்கள் அப்பா, நீ அடுப்பு பக்கமே போகக்கூடாதுமா, அடுப்பு வேலையெல்லாம் உங்கள் அம்மா பார்க்கட்டும், நீ பார்க்காத அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே எனக்கு சமைய வேலையே என்னன்னு தெரியாமல் போச்சு. கல்யாணத்துக்கு ஒரு மாதம் இருக்கும்போது தான் எங்கள் அம்மா இதை பண்ணிக்கோ அதை தத்துக்க அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ உருட்டி புரட்டி ஏதோ சொல்லி சொல்லி கொடுத்துருச்சு. நான் கல்யாணம் ஆன புதுசில் அப்படிதான் சமைக்கிறேன்னு சொல்லி முத முதல்ல வந்துட்டு என்னது இப்போ எனக்கு ஞாபகம் இருக்கு, இட்லி ஊற்றி சட்னி வைக்க சொன்னாங்க. எனக்கு வேற எப்படி சட்னி அரைக்கிறதுன்னு வேற தெரியல. சரி அப்புறம் யோசித்தேன், எல்லா சாம்பாரும் இதுக்குமே வந்து வெங்காயத்தை போடுறாங்களே, சரி நம்மளும் இதுக்கும் போடுவோம்னு சொல்லி தேங்காய் சட்னிக்கு வெங்காயத்தை அதை இதுன்னு என்னென்னத்தையோ கிடைக்கிறதெல்லாம் போட்டு நான் பாட்டுக்கு அரைச்சி தள்ளி கொண்டு போய் இந்தாங்க சட்னி இட்லின்னு கொண்டு போய் கொடுத்தேன். அந்த மனுஷன் சாப்பிட்டுட்டு சூப்பரு அப்படி இப்படின்னு ஆஹா ஓஹோன்னு சொன்னார். நானும் நினச்சேன் நம்ம ஆக்கியிருக்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க போல, அதை ருசிச்சு ரசிச்சு சாப்பிட்றாரு அப்படின்னு நினச்சி நான் எடுத்து சாப்பிட்டா ஆத்தாடி ஆத்தா, உப்பு அதிகம் காரம் அதிகம், ஐயோயோ வாயில வச்சா வாந்தி வர அளவுக்கு இருந்துச்சு. எப்படி அந்த மனுஷன் இப்படி சாப்பிட்டாருன்னு நினச்சி அவரை நினச்சி பெருமைப்பட்டேன். இப்படி ஆக்கி கொடுத்தாலும் இவ்வளோ சந்தோஷப்பட்டு சாப்பிட்றாரேன்னு கல்யாணம் ஆன புதுசுல எல்லா ஆம்பளைங்களும் இப்படிதான் பொண்டாட்டிங்க மனசை புரிஞ்சுக்கணும்னு இப்படி விட்டு கொடுத்து போவாங்கன்னு அது எனக்கு தெரியாம போச்சு.
அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது.
அதுக்கப்புறமும் நான் அதே மாதிரி தான் சமைச்சேன். அதுக்கப்புறம் அந்த மனுஷனே வாயை திறந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, கத்தீஜா தயவு செஞ்சு சொல்றேம்மா, இந்த மாதிரி மட்டும் மறுபடியும் சமைக்காத, முடியல, உன்னால சமைக்க தெரியலன்னா நான் அந்த சமையல் புக்கு கூட வாங்கி தரேன், இல்லைன்னா கடையில கூட வாங்கிட்டு வந்து தரேன், நீ சமையல் செய்யறேன்ற பாட்டுக்கு என்னை கொல்லா கொல்லுற அப்படின்னு சொல்லி என்னை கலாச்சி விட்டுட்டாரு. அன்னையிலேருந்து சமையல் புக்கை பார்த்து பார்த்து சமைச்சி சமைச்சு ஒவ்வொன்றையும் கத்துக்கிட்டேன். ஆத்தாடி ஆத்தா அம்புட்டு பெரிய வேதனை போங்க.
சரி சரி, நம்மளாம் சிரிச்சுக்கிட்டு இருந்தா முறுக்கு அது இதுன்னு வச்சுக்கிட்டு இருக்கோம். வெளியில இருக்கவங்களுக்கு எடுத்துட்டு போய் கொடுங்க. எமாடி செல்வி, மாப்பிள்ளை தம்பி உள்ள இருக்கா அப்படி இல்ல, எடுத்துட்டு போய் கொடு போ.
ஆ நான் போகல.
நீ போகாம நாங்கள கொண்டு போய் கொடுக்க முடியும்? போ போய் கொடு.
போல நானும் போகல.
ஐயோ ஐயோ வெக்க வந்துருச்சா? ஆத்தாடி ஆத்தா, இத்தனை நாள் வரைக்கும் ஆம்பளை பையன் மாதிரி விரைச்சிக்கிட்டு திரிவா, இன்னைக்கு வேற பொம்பளை பிள்ளை மாதிரி வெக்கமெல்லாம் வருதே. ஒருவேளை பொண்ணா ஏதோ மாறிட்டியோ?
கம்முனு போடி.
சரி சரி, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு
எமாடி உமா, நீ வெளியில உள்ளவங்களுக்கு கொடு, அவ உள்ள போய் கொடுக்கட்டும். ஆட்டக்காரி போக மாட்டா.
மாமியார் கிழவி வீட்டில் இல்லை, இப்பயே மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் வாங்கி வச்சிருந்தது கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். இல்லைன்னா வாழு வாழு வாழுன்னு கத்துவா. எதுக்கு கொண்டு போய் கொடுத்த வச்ச, மறுபடியும் நமக்கு என்ன திருப்பி செய்வாங்களா அப்படி இப்படின்னு.
மருமவளே!
அதானே பார்த்தேன், என்னடா சூனியக்கார பொம்மை வீட்டை விட்டு வெளியே போயிருந்துச்சு, நம்ம ஏதாவது ஒரு வேலை பார்க்கும்போது வந்து சேர்ந்துருமேன்னு நினச்சேன். இந்தா வந்துருச்சுல்ல. ஆ சொல்லுங்க அத்தை.
என்னது இதெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கிட்டு போற?
நேற்று கல்யாணம் ஆனிச்சுல, அதான் அன்பளிப்பாக எதுவும் கொடுக்கவே இல்லை, அதான் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோன்னு போகிறேன்.
ஏண்டி அம்மா, நேத்தே நான் சொல்ல சொல்ல கேட்காம போய் ரெண்டாயிரத்தை கையில வச்சு கொடுத்துட்டு வார. மறுபடியும் அவங்க செய்வாங்களா? நம்ம என்ன பொம்பளை பிள்ளைங்களா பெற்று வச்சிருக்கோம்? வயசுக்கு வந்தா கல்யாணத்துக்கு அதுக்கு இதுக்குன்னு நம்ம ஒட்டிக்கிற டீயா வாங்குறதுக்கு நம்ம வச்சிருக்கிறது பையன். அப்படி இருக்கும்போது அவன் கல்யாணத்துக்கு வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். இதெல்லாம் எதுக்கு கொண்டு போய் செஞ்சுக்கிட்டு இருக்க? அதெல்லாம் பெரிய இடத்துக்காரவங்க வீட்டு விசேஷத்துக்கு செஞ்சுக்கலாம், கொண்டு போய் உள்ள வை.
ஏத்த அவங்களுக்கு செஞ்சா என்ன, அவங்களும் நமக்கு சொந்தக்காரவங்க தானே.
ஆமா ஆமா, சொந்த காரியம் சொந்தக்காரி. அவளாம் நமக்கு சொந்தக்காரின்னு வெளியே போய் சொன்னோம்னா நாலு பேர் நம்மளை மதிப்பாங்களா?
ஐயோ, அப்படியெல்லாம் இரு பேசுகிற ஆள் ஒரு காலத்தில் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு என்னென்ன வேலை பார்த்தீங்க, ஏன் அதெல்லாம் மறந்துருச்சோ?
தேவையில்லாத பேச்செல்லாம் வேண்டாம். நாளை பின்ன பேரன் கல்யாணம் பண்ணா பேத்திக்கெல்லாம் தேவைப்படும். அதனால வீட்டுக்கு ஒரு மருமகளுக்கு இப்ப இருந்து சேர்த்து வைக்கணும். சும்மா அவங்களுக்கு இவங்களுக்குன்னு கொடுத்து தான தர்மம் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம்.
ஏன் அத்தை, நம்ம காலம் முடிஞ்சு போச்சு, இனி வருங்காலம் எங்கேயோ இருக்குது. அப்போல்லாம் அந்த பிள்ளைங்க இதெல்லாம் பயன்படுத்த கூட மாட்டாங்க. அப்போ இருக்க டெக்னாலஜியே மாறி போயிடும். சும்மா லூசு மாதிரி பெணாத்திக்கிட்டு இருக்காம போங்க அங்கிட்டு.
மாமியார் கிளவிய லூசுன்ட்டு போறாளே. நீ இருடி இரு, உன்னைய என்ன பண்றேன்னு பாரு.
ஆணும் படுக்கக்கூடாது, தள்ளியும் படுக்கக்கூடாது, என்ன பொழப்போ.
இருடி இரு, இன்னைக்கு என் பையன் வரட்டும். வந்தோடனே உன்னை மொட்டைக்கி மூளையில போட வைக்கிறேன் பாரு. ஓவரவா ஆடிக்கிட்டு திரிகிற நீ ஆட்டக்காரி கணக்கா. இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ஐயோ, எனக்கு வேற வெக்க வெக்கமா வந்துட்டே. ஐயோ, எப்படி கூப்பிட? டீ வேணுமா?
வா உள்ள வா.
டீ கொண்டு வந்தேன், இந்தாங்க எடுத்துக்கங்க.
இது என்ன?
இல்லை, பலகார குடம் பிரிச்சாங்களா, அதான் முறுக்கு எடுத்துட்டு வந்தேன்.
ஹே, நீ சாப்பிட்டியா?
ஆ
தானே ஆளுக்கு முன்னாடி முணுங்கிடுறது. யார் சாப்பிட்டா என்ன, சாப்பிடாட்டி என்ன? சரி சரி, கோவப்படாத கோவப்படாத, குடு.
சரி, நான் போகிறேன்.
ஹே உட்காரு, நான் என்ன இவ்வளோ முறுக்கா சாப்பிட போறேன், எடுத்துக்கோ.
<laughs> அங்கே எல்லாரும் என்னை ஒரு மாய் பேசுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. நீ ஓரமாக ஒதுக்கி வைங்க, நான் வந்து அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
அடி பாவி, அப்பயும் வேண்டான்னு சொல்ல மனசு வரல. ஐயோ ஐயோ,
இந்தாங்க டீ எடுத்துட்டு வந்திருக்கேன், முறுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன், எல்லாம் சாப்பிடுங்க.
வச்சுட்டு போமா, நாங்க எடுத்துக்கிறோம். அம்மா அம்மா வரலையா?
இல்லைங்க அத்தை, நான் மாத்திரை போட்டுட்டு படுத்திருக்கேம்மா அப்படின்னாங்க. அதான் சரி சாப்பாடெல்லாம் எடுத்து கொடுத்து சாப்பிட வச்சுட்டு மாத்திரையை போட்டு சரி தூங்கத்தன்னு தூங்க வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி சரி,
உங்களுக்கு எதுவும் வேணுமா?
வேண்டாம்மா வேண்டாம்மா, நீ போ. டீ ஆறிய போது எல்லாம் எடுத்துக்கோ.
என்ன எல்லாரும் ஜாலியாக உட்காந்தாச்சு போல.
உங்களை விடவா நாங்க ஜாலியா இருக்கோம்.
அது சரி அது சரி. எங்க மாப்பிள்ளை பொண்ணெல்லாம்?
எல்லாம் உள்ள இருக்காங்க, வாங்க டீ எடுத்துக்கோங்க, முறுக்கு சாப்பிடலாம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், சாப்பிடுங்க, நான் உள்ள போயிட்டு வரேன்.
என்ன குக்கரு அடுப்போட கிளம்பியாச்சு, என்ன வியாபாரமா?
ஏன் ஏன்னு கேட்குறேன், என்னை பற்றி என்ன வியாபாரம் பண்ணுற மாதிரியே இருக்கு.
உங்க டேடி பொருள்லாம் வியாபாரம் பண்ணுவார்ல?
அவரு வியாபாரம் பண்ணுவார் தான், அதுக்குன்னு நானும் அதே பண்ணுவேனா? பொண்ணு மாப்பிள்ளைக்கு கிஃப்ட் வாங்கி வச்சுருந்தேன், அதான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். உள்ளதானே இருக்காங்க, நான் போய் பார்த்துக்கிறேன்.
உள்ளதாமா இருக்காங்க, போமா போ. நல்ல பொண்ணியா, வசதியான பொண்ணு. ஆனா கொஞ்சம் கூட தாங்கிட்ட காசு பணம் இருக்குன்ற அந்த திமிரு பெருமையெல்லாம் இல்ல. எல்லாத்துக்கிட்டையும் சாதாரணமா நல்லா பேசும்.
ஒரு சிலர்லாம் காசு பணம் தான் கௌரவமா இருப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இல்லை. இருக்கிறவங்கள்ட்டையும் ஒரே மாதிரி தான், இல்லாதவங்கள்ட்டையும் ஒரே மாதிரி தான். இல்லைன்னு வரவங்களுக்கு அள்ளி கொடுப்பாங்க. ஆனா அவங்க அத்தைக்கு மனசு வராது. ஆனா இவங்க அப்படி இல்லை. சரி சரி சரி, நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும்.
மகா.
ஜானகி அக்கா வாங்க வாங்கக்கா.
என்னம்மா எல்லாரும் உட்காந்தாச்சு போல.
ஆமாக்கா, காலையில சாப்பிட்டோம், அப்படியே சரின்ட்டு இந்த டீ வச்சோமா, அதை சரி எல்லாரும் குடிச்சிட்டு அப்படியே உட்காந்து பேசிட்டு இருந்தோம். வாங்கக்கா டீ எல்லாம் குடிக்கலாம்.
இருக்கட்டுமா இருக்கட்டுமா. மாப்பிள்ளை பொண்ணுங்க கொஞ்சம் கூப்பிடுமா.
உள்ள இருக்காங்கக்கா. ஏய் செல்வி, செல்வி சொல்லுடி, தம்பியை கூட்டிட்டு வாடிங்க. ஆ அந்த வரேன். என்னம்மா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆ ஆமாங்கம்மா, வாங்கி வச்சேன். அதான் இப்போ கொண்டு வந்தேன். நேற்று கொண்டு வந்து கொடுக்க முடியல, மழையில் அதுக்கும் தூக்கிட்டு வர முடியல.
சரிம்மா சரிம்மா.
ஆ வாங்கக்கா.
வாங்கப்பா, முன்ன வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிக்கோங்க. இந்தாங்க.
தேங்க்ஸ்க்கா.
எதுக்குக்கா இதெல்லாம்?
இருக்கட்டும்பா, இதில் என்ன வந்துட போகுது.
எம்மாடி போம்மா, போய் காப்பி வச்சு கொடுமா அந்த பாப்பாவுக்கு. ஆ சரிம்மா.
மாப்பிள்ளை பையன் இத்தனை நாள் வரைக்கும் ஒழுங்கா சமைச்சு சாப்பிடாதனால தான் ஒல்லியா இருக்கான். வா, இனிமே நீ தான் சமைச்சு போட்டு அவனை நல்லா குண்டு பூசணிக்காய் மாதிரி மாற்றணும்.
ம் ஏன்க்கா நீ வேற, மனசுல இருக்கிறத வெளியே சொல்லவும் முடியல, உள்ள மெல்லவும் முடியல.
எப்படி இருந்த மனுஷன் இன்னைக்கு எப்படி இருக்கிறது பாரு. வாயை வச்சுட்டு கம்முன்னு எரியான்னு சொன்னா கேட்கறதே இல்லை. கண்டதை கடியது. ஏன் இந்த பாயசத்தெல்லாம் நம்ம வாழ்நாளில் பார்த்ததே இல்லையா? ஏன் வாங்கிட்டு வந்து கொடுத்தா வீட்டிலே செய்ய மாட்டோமா? ஏன் கடையில் காசு கொடுத்தா தர போறாங்க? ஓசியில் கிடைக்குதுன்னு இப்படி உசுறு போயிருந்தா என்ன பண்றது? யோ யோ ஆறுமுகம், யோ என்னையா எந்திரிச்சு ஒரு வா சாப்பிடவும் இல்லை ஒன்றும் இல்லை, தூங்கிக்கிட்டே இருக்க.
என்னமுதா? அது ஒன்றும் இல்லை, ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தேன்ல, அதான் அது டியூபெல்லாம் வச்சு மருந்தெல்லாம் எடுத்தாங்களா, அதான் ஒரு மாதிரி கலக்கமாகவே இருக்கு, அதான் எந்திரிக்க முடியல.
கஞ்சி வச்சு கொடுக்க சொன்னாங்க, எந்திரி கஞ்சி வச்சுட்டு வந்திருக்கேன், இது கொஞ்சம் கூடி.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அமுதா.
சரி, சும்மா வெறும் வயித்தோட இருந்தீனாலும் ஒன்றும் உடம்புக்கு தேராதியா. எந்திரியா எந்திரி, கொஞ்சோண்டு குடியா.
இருக்கட்டும் அமுதா, எனக்கு ஒன்றும் வேணாம். நீ சாப்பிட்டியா?
உன்னை இப்படி படுக்க வச்சுட்டு நான் மட்டும் என்ன சாப்பிடுவேனா? என் தொண்டைக்குழியில தான் சோறு இறங்குமா? ஏயா நீ வேற.
முதல்ல நீ சாப்பிடு, அழுதுகிட்டு இருக்காம. பையன் எங்க?
அவன் வேலைக்கு கிளம்பி போயிட்டான். உட்காந்து உன் பக்கத்துலேயே இருந்தான். அப்புறம் மணியாகி போச்சுமா, அப்பாவை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். சாயங்காலம் நான் வந்து அப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன், முடியலன்னா சொல்லு அப்படின்னு.
ம்
என்னையா இது, உனக்கு என்ன காசா இல்லை? உன் பையன் சம்பாதிக்கிறான், இப்படி பாயசம் போய் ஓசியில் குடிக்கிறேன்னு இப்படியா? ஒன்று கிடக்க ஒன்றே தான் ஆயிருந்தா என்ன பண்ணுறது?
அதான் ஒன்றும் இல்லைல்ல, விடு விடு.
அது சரி, அத்தனை கூட்டம் இருக்கும்போது யார் அந்த பாயசத்தில் அதை கலந்து வச்சிருப்பது?
எனக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன அதில் விஷம் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் போய் அதை குடிக்கிறேன்.
கடவுளே, நினச்சி பார்க்க பதறது போ. ஏதோ சின்ன பிள்ளைங்க ஏதாவது குடிச்சிருந்துச்சுன்னா என்ன ஆகுறது? ஐயோ சாமி, நினச்சி கூட பார்க்க முடியல. பெத்தவங்களை பிள்ளைகளை இழந்துக்கிட்டு இருக்கணும்.
எனக்கு என்னமோ அந்த மீனா மேலதான் சந்தேகமா இருக்கு.
மீனா மேலையா?
ஆமா, அவ தான் பாயசம் எடுத்துக்கிட்டு போனா. அந்த அந்த ஆளு யாரு, இந்த சமயக்காரன் மூர்த்தி இருக்கான்ல, அந்த ஆளுகிட்ட சொல்லி நான் அப்பதான் பாத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் சரி நமக்கு ஒரு கிளாஸ் பாயசம் கொடுன்னதுக்கு அவ கொடுக்கவே மாட்டேன்ட்டா. அப்புறம் நான் இழுக்க அவ இழுக்கன்னு அது கொட்டி சிந்தி போச்சு. அதுக்கப்புறம் எனக்கு இல்லைன்னா அவனுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் சா பார்த்தேன் இந்த மாதிரின்னு.
ஆமாம், பந்தியில் யாருக்குமே பாயாசமே வைக்கலையே. அப்படி இருக்கும்போது இந்த சமயக்கார மூர்த்தி எப்படி அவளுக்கு மட்டும் பாயாசம் கொடுத்துருப்பான்?
அது என்னன்னு தெரியலையே,
சமையலில் வந்து பாயாசம்லாம் வைக்கல யாருக்குமே, அது எப்படி பாயாசம்? ம், ஏதோ ஒன்று இடிக்குதேயா, ஏதோ உள்குத்து எதுவும் இருக்குமோ? அவளுக்கு இந்த கல்யாணமே நடக்கக்கூடாது நடக்கக்கூடாதுன்னு ஒரு இதுதான். அவ இது எதுவும் வேலை வெட்டி எதுவும் பார்த்துருப்பாளோ?
நமக்கு என்ன தெரியும்.
சொல்ல முடியாதியா, அவ ராட்சசியாச்சே. அந்த மீனாவையே அந்த பாடு படுத்தி எடுத்தா அவங்க ப தம்பியை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு. இப்போ சும்மாவா வேணும்? அதுவும் இல்லாமல் தாலி கட்டுற நேரத்தில் கூட நிறுத்துங்க நிறுத்துங்க இந்தாங்க இந்த முதல்ல இதை குடிங்க இதை குடிங்கன்னு சொன்னா. அதுக்கப்புறம் நாங்கள் யாருமே அதை கண்டுக்கவே இல்லை. நாங்கள் பாட்டு தாலி கட்டி முடிச்சுட்டு வந்துட்டோம். ஒருவேளை அவ தான் எதுவும் பண்ணியிருப்பாளோ?
ஒருவேளை அவ பாசத்துல எதுவும் பண்ணாலும் பண்ணியிருப்பாளோ.
ஆமாம் ஆமாம், அவள் பாசம் வெங்காயத்தில் தீய வச்சு கொடுத்த. அவளுக்கு அந்த அளவுக்குலாம் நல்லா நல்லா கிடையாது. முதல்ல இதை மீனா கிட்ட சொல்லியே ஆகணும். பிடிச்சி இழுத்து போட்டு நாலு சாத்து சாத்துனாதான் இவளெல்லாம் உருப்பிடுவா. ஏதோ ஒன் நீன்றனால போச்சு, இதே உயிரே போயிருந்தா நான் என்ன பண்ணியிருக்கிறது? ஆ, நானும் பிள்ளையில அனாதையாக கிடக்கணும். ஆ, அவள் வீட்டில் ஒரு விசேஷம் வச்சு நம்ம இந்த மாதிரி போய் பண்ணுனா அவள் கம்முன்னு இருப்பாளா? உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியை நீ போய் நச்சு எடுத்து போடுற இரு.
சொல்லு பாப்பா.
இவரு நீ அதுக்கு இதுக்குன்னு போய்கிட்டு இருக்காத சரியா? அதெல்லாம் வேண்டாம் விடு, நம்மளோட போகட்டும்.
என்னையா நம்மளோட போட்டும் நிம்பளோட போட்டுன்ட்டு இருக்க? இங்கே பாரு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் முளையிலே கிள்ளி வீசணும். முளைக்க விட்டு செடியை மரமாக மாறுனுச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. இதையே மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் கொடுத்துருந்து ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிருந்தா என்ன ஆயிருக்கிறது? ஆ
சரி நீ கோவப்படாத, ஒன்றும் இல்லை, நல்லா தானே இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், நீ நல்லா இருக்க. பேச கூட தெம்பு இல்லாமல் படுத்து படுக்கைய கிடக்கிற. நல்லா இருக்கியாமல? நல்லா.
தா மீனா கிட்ட இதெல்லாம் சொல்ல வேணாமா? சொல்ல வேணாம், புரியுதா? கல்யாண வீடு சந்தோஷமா இருப்பாங்க. இந்த நேரத்துல அதை இதுன்னு சொன்னீங்கன்னா அவங்க வேற மனசு கஷ்டப்படுவாங்கம்மா.
நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
என்ன பண்ணிட்டு இருக்க?
பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சிட்டு இருக்கேன். இந்த அந்த குண்டானை தூக்கி அங்க வைங்க.
இதுவா?
ஆமா ஆமா, அதெல்லாம் கழுவிட்டேன், அப்படியே எடுத்து வைங்க. கீழே மண்ணாகிது இருக்க போகுது.
வேற எதுவும் எடுத்து வைக்கணுமா?
இதாங்க, இதாங்க வைங்க.
நீ மட்டும் தான் கழுவிட்டு இருக்க, மத்தவங்கள எங்க?
அப்படியே கொடுத்தா அப்படிதான் வைப்பீங்களா? கவுத்து வைக்கலாம்ல.
இப்படி வையின்ற அப்படி வையின்ற, அதுக்கும் திட்டுவ இதுக்கும் திட்டுவ.
கவுத்து வைங்க, தண்ணி வடியட்டும். அதெல்லாம் மேலே எடுத்து வைக்கிறதுக்கு. எல்லாத்தையும் எடுத்து போட்டு புழங்கிட்டு இருந்தா டெய்லியும் கழுவிட்டு இருக்க முடியாது.
போதுமா?
இந்தாங்க அத்தி, இதை எடுத்து வைங்க.
போனா போகுது, என்னம்மா பண்றேன்னு கேட்க வந்தது ஒரு குத்தமா போச்சு. மொத்தத்தையும் எடுத்து வை எடுத்து வைன்னு. நான் இல்லைன்னா நீ தானே எடுத்து வச்சிருப்ப.
இல்லைன்னா எடுத்து வைப்பேன். அதான் நீங்க இருக்கீங்களே, எடுத்து வைங்க. ஆமா, அது மேல தூக்கி வைங்க, அது கீழே விழுகட்டும். கீழே வைங்க, அதான் அவளை இடம் கிடக்கல.
போதுமா? அதையும் கூட எடுத்து வச்சிடறேன்.
நான் அதை கழுவுல, கழுவுணும்னு சொல்றேன், எடுத்து வைப்பீங்க. தண்ணி வடிஞ்சோன்னு சொல்றேன், துணியை போட்டு தொடச்சுவிட்டு மேலே எல்லாம் பரண்டில் எடுத்து போடுங்க. எல்லாத்தையும் புழங்கிட்டு இருக்க வேண்டாம்.
ஆ சரி சரி.
தோட்டத்துக்கு போலியா? இங்கேயே உட்காந்துக்கிட்டு அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க. தோட்டத்துக்கு போயிட்டு தண்ணி எதுவும் பாய்ச்சி விட்டு வரலாம்ல?
நேற்று தான் மழை வந்துச்சுல்லம்மா. மழை வந்ததுக்கு அதுக்குமே அங்கே வயலில் காலையில் போய் பார்த்துட்டு வந்தேன். போயிட்டு வரும்போதே தண்ணி எல்லாம் கடந்துச்சு. அதான் சரி இன்னைக்கு தண்ணி பாய்ச்சல.
சரி சரி, சும்மா இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்காம ஏதாவது வேலை வெட்டி எதுவும் இருந்தால் பாருங்க. ஏன்னா எல்லாரும் இருக்காங்க, காசு எதுவும் வேணும். சும்மா செலவு பண்ணுறதுக்கு காசு இல்லாமல் என்ன பண்ண முடியும்? நானும் வீட்டில், நீங்களும் வீட்டில் இருந்தால் என்ன பண்ணுறது?
எல்லாரும் வந்திருக்கும் போது நான் மட்டும் வேலைக்கு போனால் எதுவும் நினச்சிக்க மாட்டாங்களா மக்கா?
அதுக்குன்னு இல்லைங்க, கையில் காசு வேணும்ல. எல்லாரும் வீட்டிலேருந்து என்ன பண்ண முடியும்? அதுக்கு சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் வந்துருச்சுன்னா எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், ஏகப்பட்ட செலவு இருக்குதுல்ல.
ஆ சரி சரி. அப்புறம் எல்லாரும் வந்திருக்காங்க, கறி எதுவும் எடுக்கணும். என்ன என்ன பண்ணிட்டோம்?
ஆமாங்க, நானுமே நினச்சேன் கூப்பிடுவோன்னு பார்த்தேன். நீங்களும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க, நானும் கண்டுக்கவே இல்லை. சரி, போயிட்டு ஒரு நாலு கிலோ கறி எடுத்துகிட்டு வரீங்களா?
சிக்கன் எடுத்துகிட்டு வரட்டுமா இல்லை மட்டன் எடுத்துகிட்டு வரட்டுமா?
சிக்கன் இவங்க எல்லாமே அங்கேயும் அதே சிக்கனை தான் சாப்பிட்றாங்க. மட்டனா ஊறுபட்ட விலை, அதை வாங்க முடியாது. சரி, மீன் எதுவும் வாங்கிட்டு வாங்க. மீன் மீன் குழம்பு எதுவும் வச்சுக்கலாம்.
சரி, அப்போ மீன்னா விலை கம்மியாக தான் இருக்கும். ஒரு அஞ்சு கிலோ இது வாங்கிட்டு வரவா?
ஆமாங்க, கொஞ்சம் பொரிச்சுக்குவோம், கொஞ்சம் குழம்பு வைப்போம், அப்படியே வாங்கிட்டு வாங்க.
அஞ்சு கிலோ போதுமா?
என்ன நம்ம தானே இருக்கோம், போதாதா?
உமா வீட்லேயும் இங்கே தான் இருக்காங்க. அப்புறம் அமுதாக்கா வீட்டிலேருந்து வருவாங்க. அப்புறம் இங்கேயும் எல்லாரும் இருக்கோம். அதனால் எப்படி அஞ்சு கிலோ பத்தும்?
காசு வேற கம்மியாக இருக்குது, சும்மா கறி பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க நீங்கள். போதும் போதும், அஞ்சு கிலோ அதை மட்டும் வாங்கிட்டு வாங்க. செலவு ஊறுபட்டது கிடக்குது, சும்மா இது பண்ணிக்கிட்டு.
சரி சரி, போயிட்டு வாங்கிட்டு வரேன். வேறு எதுவும் வேணுமா?
எல்லாமே இருக்குது, மசாலா மட்டும் இல்லை, மசாலா மட்டும் வாங்கிட்டு வாங்க.
சரி, ஆயில்லாம்?
கல்யாணத்துக்கு சமையலுக்கெல்லாம் வாங்கினதே கிடக்குங்க. மீதி மிச்சமான மசாலாலாம் கொண்டு வந்து போட்டிருக்காங்க, அதெல்லாம் நான் பார்த்து வச்சுக்கிறேன்.
ஆ சரி. மீன் வாங்க போகணும். என்ன காசு கொடு, காசு கொடுக்காம நான் எப்படி போய் வாங்கிட்டு வர்றது?
ஏன் உங்ககிட்ட இல்லையா? அதான் நேற்று கல்யாண செலவு போக மீதி காசு இருக்கும்ல.
ஏம்மா பாக்கெட்டு ஒரு பத்து ரூபா கூட இல்லைன்னா எப்படிம்மா? வெளியில போகிறோம் வரோம், அஞ்சு பத்து இருந்தால் நம்ம கையில இருந்து எடுத்து தாராளமாக செலவு பண்ணலாம், எதுவும் வாங்கி கொடுக்க வைக்கணும். எதுவுமே இல்லைன்னா எப்படி? அதுவும் இல்லாமல் ஊட்டிக்கெல்லாம் போனால் அவங்களே தான் எல்லா செலவும் பண்ணுறாங்க. இங்கே வந்திருக்கும் போது நம்ம தானே எல்லாமே பார்க்கணும் வைக்கணும். அந்த நேரத்தில் எதுவும் செய்யலைன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, நம்ம தானே செய்யணும்.
ஆமாம் ஆமாம், இப்போ கணக்கு வழக்கு பார்க்காம செஞ்சுவிட்டு பின்னாடி காசுல காசுலன்னு உட்காந்து புலம்பிக்கிட்டு இருப்பீங்க.
யாருக்கு செய்கிறோம்? நம்ம சொந்த பந்தத்துக்கு தானே, வெளியாட்களுக்கா செய்கிறோம்.
சரி சரி, ஆற்றுல போடுறதா இருந்தாலும் அளந்து போடணும், அதுக்காக தான் சொன்னேன். பார்த்து சிக்கனமாக செலவு பண்ணுங்க. அங்கே கடுகு பெட்டியில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டு வாங்க. இந்த காசை கொண்டு வந்து கொடுக்கணும், சும்மா பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறது இல்லை.
ஆ சரி.
சரி, நம்மளும் இதை கழுவி வச்சுட்டு போய் வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணி வைப்போம் வரத்துக்குள்ளே.
என்ன ஆளாளுக்கு ஒரு மூலையில படுத்து கிடக்குறாங்க. ஏய் ஏய் கோகிலா, ஏ கோகிலா, இலே
என்ன
என்னான்னு கேட்கறதுலயே மனுஷன் பதறி அடிச்சு போயிடணும். ஆ என்னடி இப்படி படுத்து கிடக்குற?
வீட்டுக்குள்ள தானே படுத்து கிடக்குறேன், ரோட்லயா படுத்து கிடக்குறேன்?
ஏன்டி பிள்ளைக்கு எல்லாம் கல்யாணம் வச்சிருக்காங்க, என்னதான் இருந்தாலும் அத்தைக்கார வீடு, நம்ம பிள்ளைங்களை கூப்பிட்டு சாப்பாடு தான் ஆக்கி போடணும்ல, மறுவீட்டு விருந்து எதுவும் வைக்கணும்ல.
மறு வீட்டு விருந்து வைக்க முடியாது, மருந்து வேணா வைக்கலாம். என் வாயில நல்லா வருது போங்க, கடுப்பேத்திக்கிட்டு.
ஏன்டி இப்படி பேசிக்கிட்டு இருக்கவ?
ஆமாம், பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, அவங்களுக்கு வேற மறு வீட்டு விருந்து வேற வைக்கிறாங்க. ம் ம் கடுப்பேத்துறாம.
ஏன்டி நம்ம பையன் ஒழுங்கா ஒரு வேலை வெட்டிக்குன்னு போயிருந்தானா நம்ம ஏதாவது ஒன்றும் பண்ணலாம். இது உடம்பு முழுக்க பச்சையை குத்திக்கிட்டு இந்த வேலை வெட்டி பார்க்காம இப்படி ஊதாரி கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கிறத போய் நம்ம என்ன பண்ண முடியும்? ஆ?
ம் ம் இந்நேரத்துக்கு என் வீடு நேற்று மட்டும் நான் நினச்சது நடந்திருந்தா கல்யாண வீடாக ஜகஜோதியாக இருந்திருக்கும். இன்னைக்கு கருமாதி வீடு கணக்கா ஆளுக்கு ஒரு மூலையில் கிடக்கிறதா இருக்குது.
இல்லை என்ன வேணுடி, என்ன வேணும்? எண்ணம் போல் தான் வாழ்க்கை, சரியா?
ஆமாம், எங்கள் எண்ணம் தான் கெட்ட எண்ணம், உங்கள் எண்ணம் நல்ல எண்ணம் தானே? ஏன் நீங்கள் நல்லா இருக்க வேண்டியதானே?
பூவோட சேர்ந்து நாரும் மணக்குன்ற கதையா உங்களோட சேர்ந்து நானும் நாரி நாத்தெடுத்து போய் கிடக்கறதுனால அப்படித்தான் இருக்குது. என்ன பண்றது?
முதல்ல போய் அங்கிட்டு வெளியே, சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்காம.
ஏண்டி கூப்பிட்டு சாப்பாடு எதுவும் போடுவான், உள்ள வயசுக்கு வந்தது கூட ஒன்றும் செய்யல, இதுக்காக செய்வோன்னு பார்த்தேன்.
ஆமாம், நீ செஞ்சு கிழிச்ச வரைக்கும் போதும், போ முதல்ல.
இவகிட்ட போய் நான் சொன்ன பாரு, என் புத்தியை நான் தான் தெருவில் அடிச்சுக்கணும்.
செத்த பிள்ளைக்கு ஒரு நல்லது பண்ணி வைக்கிறதுக்கு துப்பு இல்லை, பார்த்தா ஊராம் வீட்டு பிள்ளைக்கு ஊட்டி வளர்க்குறாராம். ம் ம் அப்போ தானே எட்டிக்கிட்டு மிதிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ஏம்மா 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 டீ வைமா, டீ குடிப்போம்.
என்னடா டா அங்கிட்டு மாடு கட்டி கிடக்கும், ஒரு டம்ளர் எடுத்துட்டு போ, நல்லா சுட சுட டீ வரும், போய் குடி. மாட்டு மூத்திரத்தை குடித்தாலும் இவனுக்கெல்லாம் புத்தின்றது வராது.
ம்
வாங்க வாங்க, நம்ம கடைக்கு யாருடா கார்ல வர்றதுன்னு பார்த்து மீன் வாங்குறதுக்கு கார்ல வரீங்களா? வாங்க வாங்க.
இல்லக்கா, மாமா சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டாரு, அதான் சரி கார்ல வந்தோம்.
சரியா சரியா, என்ன மீன் வாங்குறதுக்கா?
மீன் கடைக்கு என்னக்கா தங்கமா வாங்க வருவாங்க, மீன் தான் வாங்க வரோம்.
சரியா சரியா.
இங்க அண்ணனை காணோம்.
ஆனா அதையும் கேக்குறீங்க, நேத்து போன மனுஷன் இன்னைக்கு காலையில தான் வந்தான். வந்தோடனே தூக்கலன்னு போய் படுத்து தூங்குறான்.
அந்த அளவுக்கு சரக்கா?
அதை ஏன்பா கேக்குறீங்க? இந்த ஆறுமுகம் தான் ஏதோ குடிச்சுப்புட்டு கவுந்துட்டானாமல, அப்புறம் உடம்பு முடியாம ஆஸ்பத்திரி கூட்டிக்கிட்டு போய் வயிற்றுக்குள்ள மருந்தெல்லாம் எடுத்து கொண்டு வந்து வீட்டுல விட்டுப்புட்டுல வந்தாரு.
என்னது ஆறுமுகனுக்கு உடம்பு சரியில்லையா? என்ன சொல்றீங்க?
ஏன் உங்களுக்கு தெரியாதா? ஏதோ கல்யாண வீட்டுல ஏதோ பாயசத்துல ஏதோ கலந்து இருந்துச்சாம்ல, அதை ஆறுமுகம் வேற வாய் கட்டுப்படாம குடிச்சு விட்டு அப்புறம் தான் ப பப்பரப்பான பல்ல காட்டி விட்டு படுத்துட்டதாம்ல. அப்புறம் தான் இந்த ஆளுக்கு கையும் ஓடல காலும் ஓடலன்னு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனா பாயசத்துல ஏதோ மருந்து கலந்துருக்குது, அதை குடிச்சு விட்டு தான் இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாமா. அப்புறம் மருந்தெல்லாம் எடுத்து ராத்திரி முழுக்க அப்புறம் கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுப்புட்டு இந்த ஆளு வீட்டுக்கு வந்தது. அதான் சரி சாப்பிட்டுவிட்டு போய் படுத்திருக்கிறது.
அதான் காலையில இருந்து அமுதாக்கா வீட்டு பக்கமே வராம இருந்தாங்களா? நானும் நினைச்சேன் என்னடா இந்த அக்கா எப்பயும் வீட்டுக்கு வருமே, இன்னைக்கு வீட்டுக்கு கூட வரலையேன்னு நினைச்சேன். இப்பதானே தெரியுது இப்படின்னு. ஐயோ, வேற எதுவும் பிரச்சனை இல்லைல்லக்கா?
இல்லப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை மட்டும்தான் என்கிட்ட சொன்னாரு.
அட கடவுளே, நல்ல மனுஷனாச்சே. சந்தோஷம், போய் ஒரு பார்த்து தையா ஆகணும். ஆமாயா ஆமாயா, வருஷம் மீனை வாங்க போவோம். ஆ, அண்ணே என்ன மீனை சாப்பிடுறீங்க?
நான் என்னத்த சொல்றது, நீங்களே ஏதாவது ஒன்று வாங்குங்க.
ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, வாங்க வந்து வாங்குங்க, வந்து பாருங்க. மீன் பிடிச்சிருந்து சொல்லுங்க, அதை வாங்குவோம்.
கையில இருக்கு, மத்தி இருக்கு, கொடுவா இருக்கு, எல்லாமே இருக்கு. வாங்கய்யா வந்து பாருங்க.
இந்த மத்தி மீன் சொல்லுவாங்கல்ல, அது வாங்க ஐயா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிண்ணே. அக்கா மத்தி மீன் ஒரு அஞ்சு கிலோ கொடுங்க. என்னய்யா அஞ்சு கிலோவும் வாங்குறியா? ஆமாய்யா, பொரிக்கிறதுக்கு தனியா, குழம்புக்கா இல்ல மொத்தமாவே வா? பொரிக்கிறதுக்கு குழம்புக்கே ரெண்டுத்துக்கும் தான். சின்ன பிள்ளைங்க எல்லாம் இருக்குதுங்க, அது வேற மத்தியில முள்ளு கிடக்கும், தொண்டை முள்ளு குத்திக்குங்க, அப்புறமேட்டுக்கு முள்ளு முள்ளு எடுக்கிறதுக்குள்ள நமக்கு போதும் போதும் ஆயிடும். இது பொரிக்கிறதுக்கு வேணா மத்தி வாங்கிக்க, குழம்புக்கு பாறை மீன் எதுவும் வாங்கு. சரிக்கா, அப்ப அது ரெண்டு கிலோ, குழம்பு மீன் ஒரு மூணு கிலோ போட்டுருங்க.
ஆ சரியா.
அட கடவுளே, அண்ணனுக்கு இப்படின்னு எனக்கு உயிரே இல்லப்பா. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு தான் வரணும். ஆமா ஆமா, போய் தான் ஆகணும். நம்மளுக்கெல்லாம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஓடி ஓடி வருவாங்க ரெண்டு பேரும். இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு நம்ம போகாம இருக்க முடியுமா? போயிட்டு வரணும்.